Hi friends, அவள் பெயர் பார்வதி. இதுக்கு நீ சம்மதிச்சுதாயே ஆகணும், பார்வதி கெஞ்சினாள். அதெல்லாம் முடியாது. சினிமா பைத்தியம் பிடிச்சு அலையாத. மெய்யன் சாப்பிட்டு ஏப்பம் விட்டபடி கை கழுவினான். வேட்டியை உதறி கட்டிக்கொண்டு பாய் விரித்தான். எனக்கு ஆசையா இருக்கியா? நான் என்ன நகை நட்டு வேணும் பட்டுப்புடவை வேணும்னா கேட்குறேன். நம்ம கரும்புச்சாறு வண்டியை படம் பிடிக்கிறேங்கிறாங்க. பிடிச்சா என்ன குறைஞ்சு போகுமா என்று அவனுடைய கால்களை அமுக்கி விட்டபடியே பேசினாள். அவங்க சும்மாவா கேட்குறாங்க? இரநூறு ரூபாய் வாடகை, நூறு ரூபாய் அட்வான்ஸாவே தந்துட்டாங்க. சரின்னு சொல்லியா? வர வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தானே ஷூட்டிங்கு பார்க்கணும்னு எனக்கும் ரொம்ப நாளாக ஆசையா. நடிகைகளையெல்லாம் நேரில் பார்க்கலாம். விவரம் புரியாம பேசாதடி. நம்ம ஏவாரம் போவோம். அன்னைக்கு கோயில்ல திருவிழா இருக்கு, சமத்தியா ஜூஸ் ஓடும். ஓடட்டுயா, யார் வேணான்னாங்க? ஏவாரம் பாட்டுக்கு ஏவாரம், அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் படம் பிடிக்கட்டும். ஷூட்டிங் பார்க்கறதுக்கு சனங்க கூடும், நமக்கும் ஏவாரம் கூடுமே. அவன் யோசனையுடன் படுத்திருந்தான். பெண்டாட்டியின் பேச்சை அவனால் தட்ட முடியவில்லை. கர்ப்பமானவள் ஏற்கனவே இரண்டு முறை உண்டாகி நிலைக்காமல் போயிற்று. இம்முறையாவது குழந்தை பிழைக்க வேண்டும், உருப்படியாய் பிறக்க வேண்டும். என்னையா சொல்ற? சரி, உன் இஷ்டம். பார்வதிக்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. வெள்ளிக்கிழமை எப்போது வரும் என்று காத்திருந்தாள். அன்று விடியற் காலையிலேயே எழுந்து ரெடியாகிவிட்டாள். கணவனுக்கும் வாடகை துணி வாங்கி பல பலவென உடுத்தி பூரித்து போனாள். அவர்கள் கிளம்புவதற்கும் வேனொன்று அவசரமாய் வந்து நிற்பதற்கும் சரியாயிருந்தது. இன்னுமா ரெடியாகல? நாங்க ரெடிங்க, ஏறுங்க வண்டியில. ரெண்டு பக்கமும் இளநீர் கடை, பாத்திர கடை, துணி, சோப்பு, சீப்பு, கண்ணாடி. அவற்றை பார்க்க பார்க்க பார்வதிக்கு வியப்பாயிற்று. இத்தனை கடைகளுக்கும் இருநூறு வீதம் வாடகை என்றால் அம்மாடி! படம் பிடிப்பவர் பெரிய பணக்காரராக தான் இருக்கணும். மளமளவென்னு தொழிலை கவனிங்க. மெய்யன் வண்டியிலிருந்து கரும்பு கட்டுகளை இறக்கி பட்டை சீவ ஆரம்பித்தான். என்ன புள்ள அங்க வேடிக்கை? அங்க பாரியா, அந்தம்மா எத்தனை சகப்பு, எல்லாம் மேக்கப்பா இருக்கும். நீ மிஷினை ஸ்டார்ட் பண்ணு. கைத்து சுண்டி இழுக்க அவனது மனம் ஒரு நிமிடம் பின்னோக்கி ஓட ஆரம்பித்தது. அவனது ஊர் புதுக்கோட்டை பக்கம், வறட்சியான கிராமம். மழை வருடத்திற்கு வருடம் ஏமாற்றிக்கொண்டே இருக்க வயிற்று பிழைப்பிற்கு வேண்டி மெட்ராஸுக்கு ஓடி வந்திருந்தான். அந்த நாட்களில் மிஷின் எல்லாம் இல்லை, கையால் தான் சுற்ற வேண்டும். பெரியவர் ஒருவரிடம் வேலைக்கு சென்று வெயிலில் கஷ்டப்படுவான். கரும்பை மட்டுமல்ல, அவர் அவனையும் சேர்த்து பிழிந்தெடுக்கவே வாடகைக்கு மிஷின் எடுத்து தனியாய் விற்க ஆரம்பித்தான். படிப்படியாய் முன்னேறி பேங்க் லோனும் பார்வதி நகையும் சேர்ந்து இந்த மிஷினை சொந்தமாய் வாங்குகிற வரையாயிற்று. மெய்யன் மிஷினை தொட்டு வணங்கிவிட்டு கரும்பை உருளைக்கிடையே செருகின போது புரொடக்ஷன் மேனேஜர் ஓடி வந்து எல்லாம் தயாரா என்றார். தயாருங்கய்யா, நீங்க பாட்டுக்கு ஜோலியை கவனிங்க, கேமராவை பார்க்கக்கூடாது, யதார்த்தமா இருக்கணும். கம்பெனிக்காரங்களெல்லாம் ஜூஸ் கொடுங்க, மொத்தமாக எவ்வளோ ஆச்சுன்னு சொன்னால் சாயந்தரம் கணக்கை தீர்த்து விடுறேன், என்ன தெரிஞ்சதா? சரிங்கய்யா. ஹீரோவும் ஹீரோயினும் இங்கே வந்து கரும்புச்சாறு குடிக்கிற மாதிரி ஷாட். அப்புறம் வில்லன் வருவார், அவங்களுக்குள்ள சண்டை நடக்கும். நெஜ சண்டைங்களா? ஏய் சும்மா இருப்பில்ல. மேனேஜர் அவளை ஒரு மாதிரி பார்த்துவிட்டு பாக்கை வாயில் கொட்டி கொண்டு நடந்தார். படப்பிடிப்பு ஆரம்பித்தது.
கிளாப் அடிக்கப்பட்டு பாடல் ஒலிக்க ஹீரோவும் ஹீரோயினும் வாய் அசைத்து கொண்டு தெருவில் ஆடிக்கொண்டே வர வேண்டும். பாடல் ஆரம்பித்து கேமரா ஸ்டார்ட் ஆகி ரெடி டேக் என டைரக்டர் கத்த ஹீரோ ஸ்டெப் தவறிவிட்டார். அடுத்த முறை ஹீரோயின், அப்புறம் கேமரா கோணம் பிரச்சனை. இப்படியே நாலு வரி பாட்டையே நாற்பது நிமிடத்திற்கு நீட்டினர். பார்வதிக்கு சலிப்பாய் வந்தது. வெயிலில் நிற்க முடியவில்லை. தலையை சுற்றிற்று. காலையில் சாப்பிடாமல் வந்ததில் பசி வயிற்றை கிள்ளிற்று. கண்களை செருகிக் கொண்டு வந்தது. நேரமாக ஆக கூட்டம் மொய்க்க ஆரம்பித்தது. யார் யார் கம்பெனிக்காரர்கள், யார் வெளியாட்கள் என தெரியவில்லை. ஜூஸ் ரெடியாக ஆக போனியாயிற்று. கரும்பு கரைந்து சக்கையாயிற்று. ஆனால் பணம் சேரவில்லை. மெய்யன் ஒன்றுவிடாமல் எல்லாவற்றையும் எழுதி வைக்க ஆரம்பித்தான். அவனுக்கே கை அசந்து போயிற்று. ஷூட்டிங் என்றால் இதுதானா, இப்படியா இழுத்தடிப்பார்கள் என்கிற சலிப்பு வந்தது. அவளுடைய நிலைமை அவனை கவலை கொள்ள செய்தது. நீ வீட்டுக்கு போப்பிள்ள, போய் ரெஸ்ட் எடு. வேணாயா, நானும் போயிட்டா நீ தனியா என்ன பண்ணுவ? பரவாயில்ல, நான் சமாளிச்சுக்கிறேன். பிள்ளைத்தாச்சி நீ கஷ்டப்படக்கூடாது. இந்த முறையாவது குழந்தை நிலைக்கணும். ரிக்ஷா பிடிச்சி நீ முதல்ல கிளம்பு. என்னையா அங்க பேச்சு? தொழில கவனி. இங்க நாலு கிளாஸ் கொடு, எனக்கு ரெண்டு, இங்க மூணு. இதோ ஆச்சுங்க என்று கிளாஸ்களை எடுத்துக்கொண்டு பக்கத்து பைப்படிக்கு கழுவ போனவள் அப்படியே சரிந்து விழ மெய்யன் பதறிப்போனான். கரும்புகளை போட்டுவிட்டு பார்வதி என்று ஓடி அணைத்து கொண்டான். பார்வதி, உனக்கு என்னாச்சு சொல்லு பிள்ளை, என்ன பண்ணுது? அவள் லேசாய் கண் திறந்து, எனக்கு ஒண்ணுமில்லையா, சும்மா மயக்கம், அவ்வளவுதான், நீ போய் தொழில கவனி. யோ, ஜூஸ் தர முடியுமா முடியாதா? கூப்பிடுறாங்க, போயா. உன்னை இந்த நிலைமையில விட்டுட்டு நான் எப்படி? அதற்குள் ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஆவேசத்துடன் ஓடி வந்து, ஏய் இங்க என்ன பண்ற? உன்னால் அங்க படப்பிடிப்பு லேட் ஆகுது, வா. ஐயா, என் பெண்டாட்டி, அவளை பார்த்தா ஷார்ட் என்னாகிறது, கழுத்தறுக்காம வா, ஹீரோ வெயிட் பண்றாரு. ஐயா, உங்க காலில் விழுந்து கேட்குறேன், அவ பிள்ளைத்தாச்சியா? ஆமா பிள்ளைத்தாச்சி, கை நீட்டி அட்வான்ஸ் வாங்கும்போது அதை பத்தி யோசிச்சிருக்கணும் என்று இழுத்து போய் மிஷினிடம் நிறுத்தினார். அரை மணி நேரம்தான் அவனால் பொறுக்க முடிந்தது. தரையில் விழுந்து கிடக்கும் பார்வதியை பார்க்க பார்க்க ஷூட்டிங்காவது கீட்டிங்காவது, எனக்கு பெண்டாட்டி தான் முக்கியம் என்று எல்லாவற்றையும் போட்டுவிட்டு ஓட ஆரம்பித்தான். ரிக்ஷா பிடித்து குடிசைக்குள் கிடத்தி முகத்தில் தண்ணீர் தெளித்து அவள் கண் திறக்கவும் தான் மெய்யனுக்கு சமாதானமாயிற்று. இந்தா பிள்ளை, கஞ்சி குடி, தெம்பா இருக்கும். குடித்ததும் அவள் எழுந்து அமர்ந்தாள். தலை சுற்றெல்லாம் இப்போது குறைந்திருந்தது. கண்கள் தெளிவு பெற்றிருந்தன. எப்படி பிள்ளை இருக்க? பரவாயில்லையா, வா போவோம். கரும்பு பிள்ளையத்தான் கை நீட்டி காசு வாங்கிட்டோமே. வேணாம், நீ படுத்துரு, நான் போறேன். சரி கிளம்பியா, உனக்கு சோறாக்கி எடுத்து வரேன். மெய்யன் தன் மனதை தேற்றிக்கொண்டு கடை வீதிக்கு வர அங்கே கண்ட காட்சி அவனை திகிலடைய செய்தது. அப்போது சண்டை காட்சி எடுத்தார்கள் போலும். ஹீரோவின் டூப் தாவி வில்லன் மேல் பாய்ந்தார். ஏழைகள் வயிற்றில் அடிக்கும் பாவியை நீ ஒளிந்து போ என்று சொல்லி சொல்லி அடிக்க கேமரா அவர்களை பின்தொடர்ந்தது. கூட்டம் கெக்களித்தது. ஹீரோயின் விசிலடித்தாள். கூட்டம் கைத்தட்டிற்று. அங்கிருந்த பாத்திர கடைகள் எல்லாம் நசுங்கின. காய்கள் கூழாயின. கலர் பவுடர்கள் புகை கிளப்பின. பிளாஸ்டிக் சாமான்கள் தெறித்து விழுந்தன. வில்லன் ஓடிக்கொண்டே இருந்தான். சைக்கிள் வண்டியை பிடித்து தள்ளினான். பாட்டில்களை உடைத்தான். அப்படியே ஓடி ஓடி கரும்புச்சாறு மிஷினிடம் வந்தவன் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நகர ஹீரோ விடவில்லை. கேமராவிற்கு பின்னாலிருந்து டைரக்டர் சைகை காட்ட வில்லன் சட்டென மிஷினை தூக்கி தள்ளிவிட மெய்யனுக்கு பக்கென்றாயிற்று. படப்பிடிப்பிற்கு வேண்டி அவர்கள் முன்பே அதன் போஸ்ட் அதன் போல்ட்டு நட்டுகளை கழற்றி வைத்திருக்க வேண்டும்.
தள்ளின வேகத்தில் மெஷின் பாட் பாட்டாய் தரையில் சிதறிற்று. ஐயா என்று மெய்யன் அலறிக்கொண்டு சீனுக்குள் நுழைய இரண்டு முரட்டுக்கரங்கள் அவனை பிடித்து இழுத்தன. அதற்குள்ள மிஷின் அக்கு வேறு ஆணி வேறாக போய்விட்டது. ஐயா என்னோட மிஷின். அட சும்மா இரியா. ஐயோ வண்டியை உடைக்கிறாங்களே, கேட்பார் இல்லையா? கொஞ்சம் பொறுத்துக்கையா, சீன் இப்ப முடிஞ்சிரும். ஐயோ என்னை விடுங்க, அது என் உயிர், என் தெய்வம், பேங்க் லோன் போட்டு வாங்கினதுயா, உடைக்காதீங்கய்யா உடைக்காதீங்கய்யா, என் வயிற்று பிழப்ப கெடுக்காதீங்கய்யா. மெய்யனோடி ஹீரோவிடம் கெஞ்ச, கட் கட், யார் யா இவனை உள்ள விட்டது, எனக்கு டைம் ஆச்சு, இழுத்து போங்கய்யா. ஹீரோ கத்தவும் நான்கு தடியர்கள் அவன் மேல் பாய்ந்து குண்டுக்கட்டாய் தூக்கி போயினர். அவன் முரண்டு பிடிக்க, ஏ என்ன வம்பு பண்ணிறாயா, பணம் பத்தாயிரம் வாங்கிட்டு இப்ப தகராறு பண்ணினா என்ன அர்த்தம்? பத்தாயிரமா? என்னங்கய்யா சொல்றீங்க? ஏய் ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா? ப்ரொடக்ஷன் மேனேஜர் உன்னிடம் பத்தாயிரம் தரல? இல்லைங்கய்யா, பொய் சொல்றான், ஃப்ராடு, சினிமாக்காரன் தானே, கூப்பாடு போட்டு பணம் புடுங்கலாம்னு திட்டம் போடுறான், விடாதீங்க என்று ஆளுக்காள் அவனை அடித்து துவம்சம் பண்ணான். ஹீரோ மறுபடியும் ஏழைகளோட வயிற்றுல அடிக்காதே என்று டயலாக் பேசிக்கொண்டு வில்லன் மேல் பாய்ந்து சண்டை போட ஆரம்பித்தார்.